ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு நாச்சியார் பட்டு மகாலுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க்லேயே நிறைய கலெக்ஷன் புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த ஆடி ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் தான் இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே இந்த சில்க் சேரீ எடுக்கணும்னா இந்த ஆஃபர்லேயே நீங்கள் போய் எடுத்துக்கலாம். இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்கில் தான் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இதில் பார்டர்னு பார்த்துட்டிங்கன்னா பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க, குட்டி பார்டராக கூட கொடுத்துருக்காங்க. பார்டர் இல்லாத சேரீயும் உங்களுக்கு சாஃப்ட் சில்கில் நிறையா இருக்குது. இந்த மெரூன் வித் க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்க. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த சேரீக்கு தான் முந்தி டிசைன், இது வந்து ப்ளவுஸு.
இதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட். இதுலேருந்து பத்து பர்சன்ட்.
இது இந்த பிங்க் வித் ப்ளூ கலர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன்லாம் எல்லா சேரீக்குமே நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பிங்க் கலர் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் இல்லாத சேரீ தான். அதில் இந்த க்ரீன் வித் பிங்க் நல்லா அழகாக இருக்குது. ராமர் க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு டார்க்காக கொடுத்துருக்காங்க. இது முந்தான டிசைனு. இந்த சேரீ ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தஞ்சு தான். இந்த சேரீக்கு வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த பார்டர் இல்லாத சேரீனா உங்களுக்கு ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு கையில் பார்டர் வராது, ப்ளவுஸ் ப்ளைனாக தான் வரும்.
இது ப்ளவுஸ் பார்டர் எதுவும் வராது, ப்ளைனாக வரும்.
இப்போ மாடலே பார்டர் இல்லாததாங்க்கா மாடல்.
பார்டர் ஆ.
இது இந்த கிரே கலர் நல்லா அழகாக கொடுத்துருக்கா பாருங்கள். கிரே வித்து க்ரீன் சூப்பராக இருக்குது.
இது நல்லா இருக்குமே.
அதில் இந்த கிரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த ப்ளூ கலரில். இதில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் சில்கில் இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டோன் ஒர்க் வச்சு பார்த்ததில் இது நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ் டிசைன் இந்த சேரீக்கு. லைட் பிங்க் லைட் பிங்க்கில் வந்து இந்த ப்ளூ கலர் முந்தி டிசைன் வரும்போது நல்லா அழகாக இருக்குது. இதில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரி ஒர்க் தான் அந்த சேரீ எல்லாமே. அதில் இந்த க்ரீன் வித்து உங்களுக்கு பிங்க் கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. அதில் இந்த பிங்க்கு ஆரஞ்சு கலர் ஷேடு கலந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது இந்த சேரீ ரேட்டு. இதில் வந்து இந்த ப்ளூ கலர் தான் உங்களுக்கு முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே ப்ளூலேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இப்போ பார்க்குற இந்த சாஃப்ட் சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும் இந்த சேரீக்கு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே நல்லா உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் உங்களுக்கு ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. முந்தியில் நல்லா கிராண்டாக ஒர்க்கு நிறையா கொடுத்துருக்காங்க ஜரி ஒர்க்கு.
சட்டை எதுவும் இல்லையா?
சட்டையெல்லாம் இல்லை, எடுத்துக்கலாம். சட்டை இதுலயே இருக்கும்ல.
தனியா சட்டை இருக்கு.
ம், கம்மியா இருக்கு. இங்கே தான் எடுக்கிறோம்.
இந்த மஸ்டர்ட் வித் க்ரீன் நல்லா அழகாக இருக்குது. க்ரீன் வந்து நல்லா டார்க்காக கொடுத்துருக்காங்க. அது இந்த ஆரஞ்சு வித் மெரூன் கலர் சேரில் அழகாக கொடுத்துருக்காங்க.
எடுத்துட்டாங்க, தூக்கிட்டு வாங்க.
கையில் வச்சுக்கோங்க. ஆமாம்,
இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா பார்டர் இருக்குது. முந்தில் வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ஜரியும் சில்வர் ஜரி கலந்து உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த சேரீ ரேட்டு. இந்த சேரில் வந்து பார்டர் குட்டி பார்டர் ரெண்டு சைடில் அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் உங்களுக்கு பார்டர் வந்துடும் கையில்.
அதுலேயும் பார்ப்போம். இன்னொரு சேலை எடுத்துக்கலாம்.
இந்த க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்க.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கூட்டம் தான்.
இந்த சேரீ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ளூவில் மெரூன் கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஆமாக்கா, வந்து சும்மா எல்லாம் பார்த்துட்டு இதுலையா? இதுல கலர்ஸ் வராதுயா.
நல்லா தான் இருக்கும். இருக்குல்ல.
இதெல்லாம் ஸ்டோன் வச்சுக்கா.
ம் என்ன ரேட்டு இது?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல இருக்கு. ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு.
அதில் இந்த க்ரீன் வித்து உங்களுக்கு லேவண்டர் கலரில் பார்டர் நல்லா பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க அந்த சேரீக்கு. சேரீயோட பாட்டம் வந்து குட்டி குட்டி செக்குடு பேட்டர்னில் அழகாக கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைனு. இது வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ்க்கு வந்து கையில் பார்டர் வந்துடுது.